வகுப்பு படிக்கின்றேன். செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் ரம்பேர் போல் இளங்கண்ணிய சூழ்ந்த தமிழ்நாடு, இளங்கண்ணிய சூழ்ந்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை போர் நெய் நதி, தமிழ் கண்டதோர் வையை போர் நெய் நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு, திருமேனி செழித்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. முத்தமிழ் மாமுனி நீள்வரையே நின்று மொய்ப்புற காக்கும் தமிழ்நாடு, நின்று மொய்ப்புற காக்கும் தமிழ்நாடு. செல்வம் எத்தனை உண்டு பூமீதே அவை யாவும் படைத்த தமிழ்நாடு, அவை யாவும் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. நீலத்திரை கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவிஞ்சை கோமரியலை, நின்று நித்தம் தவிஞ்சை கோமரியலை. வடமாலோன் குன்றம் ஈன்ற இடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு, புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. நல்ல பல்விதமாயின சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு, மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, மணியாரம் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. நன்றி, வணக்கம்.